நேத்து கண்ணன்கிற ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகியை கைது பண்ணியிருக்கிறாங்க. சீமானோட சில்லற தம்பி ஒருத்தனை கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு சிம்பிளா சொன்னா என்னடாங்கிறீங்களா? அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கண்ணரு சீமானுக்கே சித்தப்பா மாதிரி தெரிகிறாரு. அண்ணனை விட ஒரு அஞ்சாறு தலைமுறைக்கு மூத்த அண்ணன் மாதிரி தெரிகிறாரு. வேணும்னா இப்படி சொல்லலாம், ஆளு எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கிற, ஏழு எட்டு கழுத வயசாகுது, ஆனா இன்னும் படுக்கையில உச்சா போயிட்டு இருக்கிற நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதான்னு கேட்கிற மாதிரி ஆளு பாக்குறதுக்கு மூத்த குடிமகன் மாதிரி இருக்கிற, ஆனா இந்த பீத்த சீமான தலைவன் சொல்லிக்கிட்டு திரியிற, உனக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்குதா, உண்மையிலேயே உனக்கு எல்லாமே உள்ளது உள்ளபடி வளர்ந்துருக்குதா அப்படின்னு வேணா கேட்கலாம். ரைட், மேட்ரு என்னன்னா திருச்சி எஸ்பி வருண் கொடுத்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில தான் இந்த கைது நடந்திருக்குது. இந்த வருணை சீமான் பல தடவை சீண்டி இருக்கிறாரு. குறிப்பா ஜாதி ரீதியா நிறைய தடவை சீண்டி இருக்கிறாரு. இந்த வருண் இருக்கிறார் பாத்தீங்களா, இவரு ஜாதி ரீதியாவே தான் நடந்துக்கிறாரு. இவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே ஜாதி ரீதியா தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சில ஜாதிக்காரங்களை மட்டும் அவரு குறி வச்சு அரெஸ்ட் பண்றாரு அப்படின்னு அவரை சீமான் பல தடவை வம்பு கழுத்திருக்கிறாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்னு வருண் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அந்த சிறப்பான ட்வீட்டுக்கு தான் இந்த காஞ்ச மிளகா கண்ணை ரிப்ளை பண்ணியிருக்கிறாரு. சாரு, நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள இறந்து போயிருங்க சாரு, எங்க அண்ணன் தடுத்தாலும் நாங்க விட மாட்டோம் சாரு, நீங்க இல்லைன்னாலும் உங்க வம்சாவளிகள்லாம் அனுபவிக்கும் சாரு, உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் யாரும் தப்பிக்க முடியாது சாரு அப்படின்னு இந்த மேட்ருக்கு துளி கூட சம்பந்தமே இல்லாம கிறுக்குத்தனமா கேனத்தனமா காஞ்ச மிளகா கண்ணா ஒரு ட்வீட்டை போட அதை பார்த்து அவர் டென்ஷன் ஆக இந்த ட்வீட்டுங்கிறத என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி இருக்குது, என்ன மிரட்டல் மிரட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டை தட்டி விட காஞ்ச மிளகா கண்ணை இப்ப கம்பிகளுக்கு பின்னாடி கவுந்து படுத்து கணா கண்டுகிட்டு இருக்கிறாரு. வழக்கம் போல அண்ணன் சீமான் எங்கேயோ இடி இடிக்குது, எங்கேயோ மழை பெய்யுதுன்னு எரும மாட்டு மேல மழை பெய்ஞ்ச மாதிரி அமைதியா இந்த விஷயத்தை பத்தி வாயவே திறக்காம இருக்கிறாரு. வழக்கம் போல ஒரு ரெண்டு மூணு அல்லு சில்லு சில்லற தம்பிகள் மட்டும் இது ஆளுங்கட்சி அராஜகம், கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதல், போலீஸ் வெறி செயல் அப்படின்னு பேசி ஆர்கசம் அடைஞ்சிட்டு இருக்கிறானுங்க. அவ்வளவுதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுல சீரியஸா பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அது இல்லாம சீமான் தம்பிகள் பண்ற சில்லறத்தனங்கள், கிறுக்குத்தனங்கள், கேனத்தனங்கள், பைத்தியகாரத்தனங்கள் எல்லாம் யாராவது சீரியஸா பேசுனாங்கன்னா அவங்கள விட ஒரு பெரிய முட்டாள் உலகத்திலே கிடையாது. நாம ஒன்றும் அந்த மாதிரி முட்டாள் கிடையாது. அதனால அருவு கட்ட ஆமை குஞ்சுகளுக்கு அவனுங்க பாஷையிலேயே பேசுவான், அவனுங்களுக்கு புரியுற மாதிரி இதை comedy யாவே டீல் பண்ணுவான். ஏன்டா தற்கொலை முண்டங்களா, உங்களை உங்க நொன்ன ஒரு அடியாள் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அண்ணன் திமுகவை பார்த்து சவால் விடுறாருல, என்னை கைது பண்ணி பாரு, கைது பண்ணி தான் பாரு, அப்புறம் என்ன நடக்கும்னு அண்ணனுக்காக பச்சையா பாசே வரும். வரலாற்றுல முதல் முறையா ஒரு வீரனை நீ எதிரியா சந்திக்கிற அப்படின்னு திமுகவை பார்த்து அண்ணன் சவால் விடுறாருல, அது திமுகவுக்கு விடுற சவால் கிடையாது, உங்களை உசுப்பேத்தி விடுற வேலை என்ன? ஆம குஞ்சுகளான உங்களுக்கெல்லாம் புரியுதா இல்லையா? ஏன்னா அண்ணனுடைய இந்த வெத்து பீத்த சவால்களால எல்லாம் திமுகவுக்கு கா காசு கா காசோட நட்டம் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? புரியலன்னா தமிழ் சினிமாவை பார்த்து தொலைங்கடா. தமிழ் சினிமாவில் முக்காவாசி படங்களை தற்குறி தம்பிகளான உங்களுக்காக தான் எடுத்திருக்கிறாங்க, பார்த்து தொலைங்க. இந்த கிரி படத்துல வடிவேலு கந்துவட்டி கோவிந்தன்ட்ட மாட்டி செமத்தியா வாங்குவாப்புல. முதல்ல அர்ஜுன் தான் பக்கத்துல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு கந்துவட்டி கோவிந்தன் கிட்ட வம்பிழுப்பாப்புல. ஏண்டா கோவிந்தா, உன்னை பெரிய ரவுடின்னு நினைச்சேன், என்னடா ஒரே அடியில இப்படி பொசுக்குன்னு போயிட்ட, நீ உன் அடியாட்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து என் பேக்கரியில வேலைக்கு சேர பாரு அப்படின்னு அவர்கிட்ட சவால் விட்டு வாலண்டியரா வம்பெல்லாம் இழுப்பாப்புல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா பதிமூணு பேருமா பதிமூணு பேரை மூத்திர சந்துக்குள்ள வச்சு என்ன மூச்சு திணற திணற வெளுத்தாங்க பாரு, அந்த வலி வேதனையெல்லாம் சொல்ல முடியாத அப்படின்னு கண்ணீர் விட்டு ஊழ குறிச்சிக்கிட்டு இருப்பாப்புல. இந்த நிலைமை தான் உங்களுக்கும். அந்த வடிவேலு தான் ஆம குஞ்சுகளான நீங்கள்லாம். இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களை உங்க நொன்ன அடியாள் மாதிரி தான் டீல் பண்றாரு. பொதுவாகவே சினிமாக்கள்ல வில்லன் சவாலை என்னமோ ஹீரோவுக்கு தான் விடுவாரு. ஆனா படம் முழுக்க அடி வாங்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா வில்லனோட அடியாட்கள் தான், அல்ல கைகள் தான். படம் முழுக்க ஏன் எதுக்குன்னு தெரியாம ஹீரோ போட்டு புரட்டி எடுப்பாப்புல, வகதொகை இல்லாம வச்சு செய்வாப்புல. யார? மெயின் வில்லனியா? கிடையாது, அடியாட்களை தான். அந்த அடியாட்கள் நிலைமையில தான் நீங்க எல்லாம் இருக்கிறீங்கன்றத உங்களுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? உங்க நொன்ன திமுகவை பார்த்து அவர் வாய்க்கு வந்ததையெல்லாம் சவால்னு விட்டுட்டு போயிடுறாரு. அதை நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு போய் பொச்சிலேயே மிதி வாங்கிட்டு வர்றீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? அதுலயும் ஹீரோ மெயின் வில்லனை கடைசியாக தான் நெருங்குவாரு. கிளைமேக்ஸ்ல படத்தோட ஆல்மோஸ்ட் கட்டம் கடைசி சீன்ல தான் ஹீரோவும் மெயின் வில்லனும் சந்திச்சுக்குவாங்க. அதுலயும் மெயின் வில்லனுக்கு ஹீரோ பல சாய்ஸ்களை எல்லாம் கொடுப்பாரு. நீ இமீடியட்டா திருந்தி சரண்டர் ஆயிரு, உனக்கு எந்த கேஸும் வராம நான் பாத்துக்கிறேன், இல்லைன்னா குறைஞ்சபட்ச தண்டனை கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், நீ திருந்திரு, உனக்கு இது லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு சான்ஸ் எல்லாம் மெயின் வில்லனுக்கு இருக்கும். ஆனா அடியாட்களுக்கு அந்த மாதிரி எந்த எதுவும் கிடையாது. ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல, தம்பிகளா அமைதியா ஓடி போயிருங்க, இல்லைன்னா வெளுத்தெடுத்துருவோம் பாத்துக்கன்னு ஹீரோ ஒரே ஒரு வார்னிங்க சிம்பிளா தான் கொடுப்பாரு. அதுக்கும் அடங்காம மீசையை முறுக்கிட்டு வருவாங்க. அப்புறமேல அந்த பக்கம் மண்டை பொளந்து கிடப்பாங்க. அவ்வளவுதான். இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? சீமான் விடுற சவாலை எல்லாம் பார்த்தோமா சிரிச்சமான்னு போய்கிட்டே இருக்கணும். அதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட இப்படி தேவையில்லாம வலுக்கட்டாயமா போய் கிறுக்குத்தனமா கேனத்தனமா பைத்தியகாரத்தனமா வம்பிழுத்தா அப்புறம் வில்லனோட அடியாட்களுக்கு நடக்கிறது தான் உங்களுக்கு நடக்கும். பார்த்து புத்திசாலித்தனமா நடந்துங்க. அது இல்லாத இந்த கண்ணருங்கிற இந்த காஞ்ச முழங்கா போட்ட அந்த ட்வீட்ல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள எல்லாரும் செத்துருங்க பார்த்துக்குங்க அப்படிங்கிறது தான். இதையெல்லாம் கேட்டார்னா இந்த நாங்க ஆட்சிக்கு வர்றோங்கிற இந்த வார்த்தையை சீமான் பார்த்தாருனாவே அவரு அவர் சூழ தான் சிரிப்பாப்ல. ஏன்னா அவருக்கு தான் ஐடியாவே கிடையாது. அண்ணன் சவாலே எப்படி விடுவார் தெரியும்ல? ஒரு நாள் இந்த நிலம் எனக்கு சிக்குச்சு நீ செத்த அப்படின்னு தான் சிங்கள சிங்களவர்களுக்கு அண்ணன் சவாலே விடுவாரு. உண்மையிலேயே அண்ணனுக்கு ஆட்சி அமைக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிச்சி ஈழத்தில் இருக்கிற மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உண்மையிலேயே மனப்பூர்வமாக இருந்தா அந்த சவாலை எப்படி விடணும்? ஒரு நாள் இந்த நிலம் எனக்கு உறுதியா சிக்கும், அன்னைக்கு நீ செத்தடா அப்படின்னு தானே நம்பிக்கையோட சவால் விடணும். அது என்ன, ஒருவேளை இந்த நிலம் எனக்கு கிடைச்சா அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணனுக்கே நம்பிக்கை கிடையாது, அண்ணனுக்கு நம்பிக்கை மட்டும் இல்லை, அப்படி ஒரு ஐடியாவே கிடையாதுன்னு தானே அர்த்தம். இதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கடா தற்கூரி முண்டங்களா. அண்ணன் ஆட்சிக்கு வந்துட்டா தம்பிகள்லாம் அப்படியே அறுத்து தள்ளிடுவானுங்களாமா, புடுங்கி நட்டுருவானுங்களாம். பைத்தியக்கார கூந்தலானுங்க, கிறுக்கு கூமுட்டைய, முட்டா பீசுக. உங்ககிட்ட அதிகாரத்தை கொடுக்குற அளவுக்காடா தமிழ்நாட்டு மக்கள் அறிவு கெட்டு போயிருக்கிறாங்க. ஏன்டா கிறுக்கணுங்களா, comedy பீசுகளா? அப்புறம் என்ன கைது பண்ணி பாரு கைது பண்ணி பாருன்னு சீமான் திமுகவுக்கு சவால் விடுறாரு. ஆனா அவங்களால சீமானை கைது பண்ண முடியல. இதை வச்சுக்கிட்டு சில சில்லற தம்பிகள்லாம் என்ன கணக்கு போடுறானுங்கன்னா, அவனுங்களா என்ன நினைச்சுக்கிறானுங்கன்னா, அண்ணன் உண்மையிலேயே ஒரு பெரிய மாவீரன், அண்ணனுடைய அரசியல்ல அவ்வளவு ஆழம் இருக்குது, அதனாலதான் திமுகவால அண்ணனுக்கு எதிராக எதுவும் பண்ண முடியல அப்படின்லாம் நினைச்சுக்கிறானுங்க. அப்படின்லாம் நினைச்சு ஆர்கசத்துல அவனுங்க அன்றாயிரம் நினைச்சுக்கிறானுங்க. அந்த மாதிரி தற்கூரி தம்பிகளுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவதுடா கூமுட்டைகளா, சீமான திமுக மட்டும் இல்ல எந்த மூக்காவாலையும் அவ்வளவு ஈஸியாலாம் கைது பண்ண முடியாது. ஏன்னா சீமானுக்கு ஒண்ணுன்னா நாக்பூர் வரும், அண்ணனுக்கு ஒண்ணுன்னா பச்சையப்பாஸ் மட்டும் இல்ல டெல்லி படையப்பாவே வருவாரு. எங்கால் மேல நீ எப்படி கை வைக்கலாம்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்பாரு. அதனால திமுகவால மட்டும் இல்ல எந்த மூக்காவாலையும் அண்ணனை அவ்வளவு சீக்கிரம் கைது பண்ண முடியாது. இதெல்லாம் உண்மை, இதுதான் உண்மை. ஆனா இது மட்டுமே உண்மை கிடையாது, இதுல இன்னொரு உண்மை இருக்குது. அதாவது சீமானையோ சீமான் பேசுறதையோ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சீரியஸா எடுத்துக்கிறதே கிடையாது. சீமானோட பேச்ச ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஆளோட பேச்சாதான் அவங்க எல்லாம் எடுத்துக்கிறாங்க. என்னடே சும்மா வாய் இருக்குதுன்னா என்ன வேணாலும் பேசிடுவியா? சீமான் ஒரு கட்சியோட தலைவர், முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் தற்கொலை முண்டங்கள் அவருக்கு ஓட்டு போட்டிருக்கிறாரு. அவரே மனநலம் பாதிக்கப்பட்டவரா? அவரோட பேச்சுங்கிறது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஆளோட பேச்சா? என்னடா இது அப்படிங்கிறீங்களா? அவசரப்படாதீங்க, இதை உங்களுக்கு ஆதாரத்தோட வளர்க்குறேன். அதாவது இப்போ உள்ள போயிருக்கிறாருல இந்த காஞ்ச மிளகா கண்ணை, இவர் இமீடியட்டா எந்த கேஸும் இல்லாம விடுதலை ஆகணும்னா சிம்பிளா ஒரு வேலை பார்த்தா போதும். சீமான் பேசுறதையே இவரும் பேசினாருன்னா போதும், ஜட்ஜ் ஐயா இமீடியட்டா அவரை எந்த கேஸும் இல்லாம வெளியில விட்டுருவாரு, உடனே விடுதலை ஆயிடலாம். என்ன பண்ணணும்னா ஜட்ஜ் ஐயா கிட்ட போய் சீமான் பேசுறதையே பேசணும். அதாவது எங்க அண்ணன் சீமா ஈழத்துக்கு போயிருந்த போது நானும் அவர் கூட போயிருந்தேன். அங்க எங்க பெரிய அண்ணன் பிரபாகரன் சின்ன அண்ணன் சீமானுக்கு ஆமக்கறி ஆக்கி போட்டாரு அந்த ஆமைக்கறியை சாப்பிடும்போது அண்ணனுக்கு விக்கிக்கிச்சே, அந்த ஆமையில இருந்த முள்ளு ஏதோ ஒண்ணு அண்ணன் தொண்டைக்குள்ள, அதாவது சீமானோட தொண்டைக்குள்ள போய் சிக்கிக்கிச்சே, அண்ணன் தடுமாறி போயிட்டாரு, த த தான்னு ரொம்ப தடுமாறி போயிட்டாரு. உடனடியா தண்ணி கொடுத்து அவரை காப்பாத்துனதே நான் தான். அதே மாதிரியே அந்த பக்கம் சின்னண்ணன் சீமா ஆஸ்திரேலியாவுக்கு போக இருந்த அரிசி கப்பலை சுடும்போது அண்ணன் இந்த பக்கம் இருந்து சுட்டாருன்னா அதை அந்த பக்கம் இருந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சீமான் மாதிரியே அழகான வார்த்தைகளை போட்டு கோர்வையா பேசினாருன்னா போதும், இவருக்கு இமீடியட்டா விடுதலையை கொடுத்துருவாரு ஜட்ஜ் ஐயா. போலீஸை பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விட்டுருவாரு. யோ, எங்களையெல்லாம் என்ன வேலை வெட்டி இல்லாம இங்க உக்காந்துருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? ரோட்ல போற பைத்தியத்தையெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கிற, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களையெல்லாம் குற்றவாளின்னு கூட்டிட்டு வந்திருக்கிற, என்னையா நடக்குதுங்க அப்படின்னு போலீஸை பிடிச்சி ஜட்ஜ் ஐயா ஒரு காட்டு காட்டி விட்டுருவாரு. அதுக்கு இந்த காஞ்ச மிளகா கண்ணன் செய்ய வேண்டியது சீமான் மாதிரியே பேச வேண்டியதுதான். கோர்ட்ல சீமான் சொல்ற அதே பீத்த கதையை கண்ணன் சொன்னாருன்னா பனிஷ்மெண்ட் கண்ணனுக்கு கிடைக்காது, அவரை குற்றவாளின்னு கூட்டிட்டு போனா போலீஸுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா இந்த கதையை சொல்றவங்க எல்லாம் கண்டிப்பா பைத்தியக்காரங்களா இருப்பாங்கன்றதுதான் பொதுவான ஒரு விஷயம். அதுதான் அறிவுபூர்வமா சிந்திக்கிற எல்லாத்துக்கும் தோன்றது. ஸோ கண்ணன் பைத்தியக்காரன்னா சீமான் யாரு? இதே கதையை சொல்லிட்டு தான் சீமான் தலைவன் வளம் வந்துகிட்டு இருக்கிறாப்புல. ஆமை குஞ்சுகள்லாம் ஆமா ஆமான்னு அண்ணன் பொச்சை பிடிச்சிட்டு பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னடா கணக்கு இதெல்லாம்? அதனால கூமுட்ட தம்பிகளுக்கெல்லாம் கடைசியா நான் சொல்றது என்னன்னா, ஆல்கஹாலை தவிர்ப்பீர் ஆனந்தமாக வாழ்வீருங்கிற மாதிரி சீமான் சகவாசத்தை தவிர்ப்பீர், சீரும் சிறப்புமாக செழிப்பாக வாழ்வீர். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.